கட்சி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த கட்சி அந்த லாட்டரி விற்பனை செய்யக்கூடியவருடைய மருமகனுடைய கையில தான் அந்த கட்சி இருக்கு. தெல்ல தெளிவு, அரசியல் தெரியக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை, ஆளும் கட்சியை, உங்க கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் மேடையின் மீது விமர்சனம் செய்கிறாரு, அவர் மீது உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அந்த கட்சியினுடைய மெயின் ஃபண்டை கை வைக்க திருமாவளவன் தயாரா இல்லை. இது தமிழகத்துல குறிப்பாக திமுக தலைமையில் இருக்க கூட்டு கூட்டணி. எப்ப திருமாவளவன் நீங்க என்ன சொன்னாலுங்கன்னா ரொம்ப சாமர்த்தியமான ஒரு தலைவர். Is a very exceptional political brain. அவருடைய நகர்வுகள், மூமெண்ட், தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வந்ததெல்லாம் ஒரு சாதாரண வேலை இல்லை. அவர் வந்து ஒரு எக்ஸப்ஷனல் பிரெயினுங்கண்ணா, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப நடந்திருப்பது திருமாவளவன் அண்ணனுக்கு பெருமை சேர்க்கவில்லை என்கின்ற கருத்தை தான் நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நடந்திருப்பது திருமாவளவனுடைய பெருமைக்கு பெருமை இல்லை. அது என்னென்னமோ ஆகி எப்படி எப்படியோ போய் அது ஏதோ பேசி எப்படியோ போயிட்டாங்கன்னா, கூட்டணியில் இருந்து கொண்டு தர்ம சங்கடம், கூட்டணியில் இருந்து கொண்டு பேச்சுக்கள் தர்ம சங்கடம், நடவடிக்கை எடுக்க முடியாத கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இது திருமாவளவனுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு எக்ஸப்ஷனல் பொலிட்டீஷியனுக்கு குறிப்பாக இது நடந்திருக்க கூடாது, கையாண்ட விதம் சரியில்லை என்பது எங்களுடைய கருத்து.
ஆனா அவர் எங்க கையில் யாருமே கட்டல, நாங்க யாருக்குமே கட்டுப்படு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆனா அப்ப ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானுங்கண்ணா. அப்ப நமக்கே சந்தேகம் வருது இல்லைங்கண்ணா, தலைவர் நீங்களா இல்ல தலைவர் தம்பியா நமக்கு ஒரு டவுட் வருது இல்லைங்கண்ணா. நீங்க வந்து முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ண பிறகு அந்த கூட்டணியில கன்டினியூ பண்ணுமாங்கண்ணா? முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ணா முடிஞ்சு போச்சு, கிளம்பியாச்சு. அதன் பிறகு நாங்க நடவடிக்கை எடுப்பதற்கு பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ன இல்ல நான் சந்தேகம் வருது இல்லைங்கண்ணா. ஐயா
விசிக கட்சி வந்து யார் கையில இருக்கு இருக்குன்னு தெரியல நீங்க சொல்லியிருந்தீங்க. அது திருமாவளவன் இப்ப என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆதவ் அர்ஜுனாவை நான் தான் வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போக சொல்லியிருக்கேன், போக சொன்னேன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு.
அதுக்குள்ள பதில் சொல்லிட்டாராங்கண்ணா. என்னன்னா அநியாயமா இருக்கு பிரஸ். சரிங்கண்ணா. அப்ப அவர் பேசின கருத்துக்களுக்கு இவர் ஏற்புடையதா இருக்கணும்ல. இப்ப நான் வந்து ஏபி முருகானந்தன், எஸ் ஆர் சேகரன் மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அண்ணா நீங்க பிரஸ் மீட் எனக்கு சார்பா பிரஸ்ஸை பார்த்து பேசுங்கன்னா இவங்க பேசிய கருத்துக்கு நான் பொறுப்பு. நாளைக்கு நான் வந்து இல்ல இவங்க சும்மா பேசினாங்கன்னா நண்பர்கள் நீங்க சீனியர் பீப்புள் கேட்பீங்க, அப்புறம் நீங்க எதுக்கு மாநில தலைவரா இருக்கீங்க? சரி, திருமாவளவன் சொல்றாங்கன்னா என்னோட இரண்டாவது கேள்வி, ஐயா அவர் பேசிய கருத்துக்கு நீங்க பொறுப்பேற்கிறீங்களா? இல்ல நான் தான் அனுப்பினேன். இப்ப பாருங்க அவர் இன்னும் பிரச்சனை மாற்றார், நான் தான் அனுப்பியிருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த கருத்துக்கள் யாருடைய கருத்து? அதனால மறுபடியும் சொல்றேன்னா திருமாவளவன் எக்ஸப்ஷனல் பொலிட்டி பிரில்லியன்ட் பொலிட்டிஷியன், அவர் மைண்ட், பொலிட்டிக்கல் மைண்ட். ஆனா இந்த விஷயம் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப தவறுங்கன்னா ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு. நன்றிங்க மேடம், thank you.
நான் நான் நான்
தலைவா ஃபிளைட் ஃபிளைட்
மார்டின் வந்துட்டு ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் திமுக கொடுத்ததாக கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எலக்ட்ரல் பாண்ட்ல சொல்றீங்க. ஆனா திமுக அந்த பிஜேபிக்கும் ஆயிரம் கோடி கொடுத்திருக்கப்பட்டீங்க.
ஆனா கரெக்ட்ண்ணே, நான் அதை எங்கேயுமே மறுக்கலிங்கன்னா அது அது வந்து ஓப்பன் டாக்குமெண்ட். நான் சொல்வது இன்னைக்கு மார்ட்டின் அவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சி அதானி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவர் முதலில் சொல்லட்டும். அதன் பிறகு நான் இதற்கு பதில் சொல்கிறேன்.
சார், ஆறு மாசத்துக்கு அப்புறம் மீண்டும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு விசிக வாய்ப்பு.
சார் திருமாவளவன்
அது ஆறு மாசம் கழிச்சு பேசிக்கலாம்.
சார் சார் திருமாவளவன் சார், மாற்று எண்ணம் கொண்ட தலைவர்கள் ஒரே மேடையில் ஏறக்கூடாதா சார்? இல்ல வெவ்வேறு கொள்கை கொண்டவர்கள் ஒரே மேடையில் ஏறி பகிர்ந்து கூடாதா மேடையை? நீங்க நீங்க அது போய்
பகிர்ந்து கொள்ளலாம், பகிர்ந்து கொள்ளலாம். அதை வந்து இங்க அந்த மாதிரியான ஒரு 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 ஹெல்த்தி சுச்சுவேஷன் இல்லை தமிழ்நாட்டு அரசியல்ல. எல்லாத்தையும் வந்து சிண்டு பிடிச்சு விடுறது, எல்லாத்தையும் வந்து திசை திருப்பி விடுறது, மடைமாற்றம் செய்வது, இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ் நாளேடு ஏதோ ஒரு பெரிய நடக்கக்கூடாது நடக்கப் போகிறது என்பதை போல தலைப்பு செய்திட்டு டிசம்பர் ஆறு தமிழக அரசியலை திருப்பம், விஜய் திருமா ஒரே மேடையில் என்று அதை பூதாகரப்படுத்தினார்கள். அவர்கள்தான் இந்த சர்ச்சைக்கு தொடக்க புள்ளியை வைத்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிற போது நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆதவ் அர்ஜுனா நம்பிக்கை உயிர்ந்து, அதாவது நம்பிக்கை இல்லாம பண்ற பேசுறாரு சொன்னீங்க, அதை ப- பேசுறாரு. அவர் யாருக்கு ஆதரவா பேசுறாரு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து அவருடைய பேச்சு வந்து என் என் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது சொன்ன, அவர் நம்பிக்கை இல்லாமல் பேசுறான்னு சொல்ல. இப்போ எனக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குன்னா அந்த கிரெடிபிலிட்டி எங்க கட்சி தோழர்கள் மத்தியிலே கூட என் மேல ஒரு நம்பிக்கையோட தான் என்னோட இருக்கிறாங்க. இப்போ அவர் வந்து தலைமையை மீறி பேசுறாரா, அப்ப தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா? இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான்.